Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நேற்றைய தினம் இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடைபெற்றது. ஸோ இனி அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகண தோஷத்திலிருந்து தப்பிப்பதற்கு குறிப்பிட்ட சில நாட்களுக்கு இந்த பரிகாரம் செய்யணும் என்று ஒரு முக்கியமான தாள்களானது ஜோதிட ஆன்மீக ரீதியாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதனால் வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்திடுங்க, நல்லதே நடக்கும். சரி வாங்க, என்னங்கிற தாள்களை இப்போ பார்க்கலாம். அதாவது என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நடந்த சூரிய கிரகணத்தை பற்றி கொஞ்சம் தாள்களை வந்து சொல்லிடுறேன். பொதுவாக சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரி, சந்திர கிரகணமாக இருந்தாலும் சரி, இது இயற்கையாக வானத்தில் நிகழக்கூடிய ஒரு அரிய நிகழ்வாகும். ஒவ்வொரு வருடமும் குறைந்தபட்சம் 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணம், 2 சூரிய கிரகணம் இந்த மாதிரியெல்லாம் நடைபெறுவது வழக்கம். ஒரு சில சமயங்களை ஒரு வருடத்திலேயே 2 அல்லது 3 சூரிய சந்திர கிரகணங்களும் ஏற்படும். அது எப்படி இருந்த போதிலும் சூரிய சந்திர கிரகண நிகழ்வுகள் இந்திய ஆன்மீக மற்றும் ஜோதிட சாஸ்திரங்களில், அதாவது நம்மளோட சைடு மிகுந்த முக்கியத்துவம் இந்த கிரகணத்துக்கு அளிக்கப்படுகிறது. மேலும் அந்த வகையில் நேற்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் 8ஆம் தேதிங்க. நேற்றைய நாள் பங்குனி மாதத்தில் 26ஆம் தேதிங்க. ஸோ நேற்றைய நாள் இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடந்தது. இந்த சூரிய கிரகணத்தன்று நிறைய விஷயங்கள் நாம் செய்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சூரிய கிரகணம் நடந்ததுனால கிரகண தோஷமானது ஏற்பட்டிருக்கு. அந்த தோஷத்திலிருந்து தப்பிப்பதற்கு குறிப்பிட்ட சில நாட்கள் இந்த பரிகாரங்களை நாம் தொடர்ந்து செய்து வந்துடணும். அது என்னங்கிறதெல்லாம் தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நேற்று இந்த சூரிய கிரகணமானது இந்திய நேரப்படி இரவில் தாங்க நடந்தது. இரவு 9:09 மணிக்கு தொடங்கி நள்ளிரவு 2:22 மணி வரை நீடித்தது. அதாவது ஏப்ரல் 8ஆம் தேதி இரவு 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஏப்ரல் 9ஆம் தேதி நள்ளிரவு 2:22 மணி வரையும் நடந்து நீட்டித்தது. மொத்தம் ஒரு 4 மணி நேரத்துக்கு மேலே இந்த சூரிய கிரகணமானது நடந்தது. ஸோ நேற்று நடந்த இந்த கிரகணத்தை பற்றி வானியல் நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்று நடந்த இந்த கிரகணமானது முழு சூரிய கிரகணமாக நடந்திருக்கு. அதுவும் நேற்று நடந்த இந்த கிரகணமானது மீன ராசியில் சதுர்கிரி யோகம் உருவாகி நடந்திருக்கு. அதனால் இது ஒரு வலுவான சூரிய கிரகணம் என்று வானியல் நிபுணர்கள் தாள்களை குறிப்பிட்டிருக்கிறாங்க.
பொதுவாக நேற்று நடந்த இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் இரவு நேரத்தில் நடந்ததுங்கிறதுனால இந்தியாவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கிரகணத்தை நேற்று காண முடிஞ்சிருக்காது. ஆனால் மற்ற பகுதிகளில் மற்ற நாடு பகுதிகளில் வந்து காண முடிஞ்சது. அந்த காண முடிஞ்ச சூரிய கிரகணத்துடைய வீடியோவை நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதை பார்க்கலனா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. அந்த வீடியோவில் கிரகணம் தொடங்கினதுலேருந்து கிரகணம் உச்சமடைந்த வரைக்கும் நான் எல்லாத்தையுமே வந்து கேப்சர் பண்ணி போட்டிருக்கேன். அதை பார்க்கலனா செக் பண்ணி பாருங்கள். ஸோ சூரிய கிரகணம்னா இப்படி தானா அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் இந்த சூரிய கிரகணமானது உலகில் பல பகுதிகளில் மக்கள் பார்க்கக்கூடிய வகையில் நேற்று அமைஞ்சது. இந்தியாவில் தெரியல, ஆனால் அமெரிக்காவில் பல பகுதிகளில் மக்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நேற்று நடந்த இந்த கிரகணத்தை ஓரளவு முழுமையாக பார்க்க முடிஞ்சது. அதை பற்றி நிறைய பேர் அவங்களுடைய சமூக வலைத்தள பக்கங்களில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரி, சந்திர கிரகணமாக இருந்தாலும் சரி, தொடங்கி அது முடிகின்ற காலம் வரையும் தீட்டு காலம் என சொல்லுவாங்க. ஆனால் கிரகணங்கள் தொடங்கக்கூடிய நேரத்திற்கு முன்பாகவே கிரகணங்களுக்குரிய தீட்டு காலம் தொடங்குவதாக ஜோதிட சாஸ்திர நிபுணர்கள் தெரிவிக்கிறாங்க. அதன்படி நேற்று ஏப்ரல் 8ஆம் தேதி இரவு நடந்ததுன்னா காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகணத்துடைய தீட்டானது ஆரம்பித்து வச்சிருச்சு. ஸோ நேற்று ஆரம்பித்த இந்த கிரகண தீட்டு காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னும் ஒரு வார காலம் வரையும் நீடிக்கும். ஸோ இந்த காலம் வரைக்குமே தீட்டு இருக்கிறதுனால தான் இந்த பரிகாரத்தை செய்து தப்பிங்க அப்படிங்கிறது சொல்கிறேன். எனவே இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம நல்லபடியாக கடந்து வந்துட்டோம். அதாவது நேற்று நடந்ததை கடந்து வந்துட்டோம். ஸோ கடந்து வந்துட்டு நான் சொன்ன விஷயத்தை செய்யாமல் இருந்தீங்கன்னா, அதாவது இப்போ நான் சொல்ல போகக்கூடிய விஷயத்தை நீங்கள் கிரகணம் முடிஞ்சு செய்யாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து முதல்ல நான் சொல்லக்கூடிய விஷயத்தை செய்துடுங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடியே நாம் குளித்து முடித்து கோவிலுக்கு செல்லணும். அப்படி செய்யலைன்னா முதல்ல அதை செய்துடுங்க. அதுக்கப்புறம் வீட்டு பூஜை அறைகளில் பூஜையும் செய்யணும். அதையும் செய்யாமல் இருந்தீங்கன்னா அதையும் செய்துடுங்க. இது போன்ற செயல்களை சூரிய கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி நாம் செய்யும்போது தீட்டு காலமானது நமக்கு இருந்ததெல்லாம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அழியும். அதனால் இதை செய்யாமல் இருந்தீங்கன்னா முதல்ல அதை செய்துடுங்க. அதுக்கப்புறம் சூரிய கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி குறிப்பிட்ட சில நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகண தீட்டு நேரமானது இருக்கும். அந்த நேரத்தில் நாம் எது செய்தாலும் அது நமக்கு சில டைம் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் இனி பர்டிகுலர் சில நாட்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எத்தகைய முக்கியமான முடிவுகளையும் எடுக்கக்கூடாது. ஸோ முடிவுகள் எடுக்கிறதாக இருந்தீங்கன்னா இந்த வாரம் முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம் செய்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, இவங்க யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, சூரிய கிரகணம் முடிஞ்சு இந்த தீட்டு காலம் முடிகிற வரைக்கும் எந்த ஒரு ஒப்பந்தங்கள்லையும் கையெழுத்து இடக்கூடாது. சுபகாரிய முயற்சிகள் போன்றவற்றை கூட செய்யக்கூடாது. அதெல்லாம் நீங்கள் செய்கிறது உங்களுக்கு ஆபத்தான விளைவை ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் இந்த நாட்கள் தள்ளி போட வேண்டும். ஸோ கிரகண தோஷம் முடிகிற வரைக்கும் நாம் எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணும். அதில் மெயினாக வந்து புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அட் the same time சுபகாரிய முயற்சிகள் போன்றவற்றை செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவனமாக இருக்க வேண்டியது அனைவருக்கும் அவசியம். அதுக்கப்புறம் ஜோதிடர்களுடைய கணிப்புப்படி இந்த சூரிய கிரகணமானது பங்குனி மாத அமாவாசை தினத்தில் வந்திருக்கு. ஸோ நேற்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் வந்து மீன ராசியில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரத்தில் பிரவேசம் செய்யும் போது சூரிய கிரகணம் நடைபெற்றிருக்கு. அதுவும் வலுவான திங்கக்கிழமையில் நடைபெற்றிருக்கு. அதனால் இனி வந்து நீங்கள் கடல் பகுதிகளுக்கு போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏன்னா கடலில் கொந்தளிப்பு இதனால் ஏற்படும். ஸோ சுட்டெரிக்கக்கூடிய வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். இனி மக்கள் பலரும் வெளியே போகிறதையே இந்த வாரம் அவாய்ட் பண்ணிக்கணும். மீறி போனீங்கன்னா பதட்டமான மனநிலை, உணர்ச்சி வசப்படுறது இதெல்லாம் உங்களை அறியாமையே உண்டாகும். அதனால் இந்த வாரம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியம். ஸோ சூரிய கிரகணம் நிகழ்ந்த இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியான டைமாக இல்லை என்று சாஸ்திரத்தில் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அதனால தான் இந்த கிரகணத்துக்கு பின்பு இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ கிரகணம் நடைபெற்ற இந்த டைமில் நாம் இன்னும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பண சம்பந்தமான விஷயங்களில் கூட கவனமாக இருக்கணும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் நிறைய விஷயங்களில் கவனமாக இருக்கணும்னு பார்த்துட்டோம். அதை தொடர்ந்து பண விஷயத்துலேயும் கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. பணம் சம்பந்தமான எந்த விஷயத்துலேயும் அவசரப்பட வேண்டாம். நெருங்கிய நண்பர்களுக்கு உதவி செய்கிறதாக இருந்தாலும் சரி கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் வச்சுக்க வேண்டாம். மீறி வச்சுக்கிட்டிங்கன்னா அது நஷ்டத்தை ஏற்படுத்தும், பார்த்துக்குங்க. இந்த வாரம் என்ன செய்தால் எல்லா தோஷங்கள்லேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னா, தெய்வங்களை தாங்க பூஜைகளை செய்து வழிபாடு செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தம்பதிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நேரத்தில் உறங்குறது ஒன்றாக இருக்கக்கூடாது. ஸோ மனதில் தீய சிந்தனைகளோடு இந்த வாரம் இருந்திங்கன்னா அது உங்களுக்கு மேலும் மேலும் தீயதாக மாறும். அதனால் தயவு செய்து அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு பார்த்துக்குங்க. ஸோ இந்த கிரகணத்தின் பொழுது, அதாவது இந்த கிரகணம் முடிந்து இந்த கிரகண நாட்களில் சில டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வீட்டில் எதிர்மறையான விளைவுகள் இருக்கும். அதை எல்லாத்தையுமே தவிர்ப்பதற்கு மந்திர ஜபம், தியானம் போன்றவற்றை இந்த வாரம் தாராளமாக செய்யணும். அதை செய்தீங்கன்னா ஓரளவு பிரச்சனை நீங்கும். இந்த கிரகணம் முடிஞ்ச வாரம் கிரகண தோஷம் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்னென்னா, சிவபெருமானுக்குரிய மகா மந்திரங்கள் சொல்லலாம்.
அப்படி இல்லைன்னா திருமாலுடைய புகழ் பாடக்கூடிய விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லலாம். ஸோ இந்த கிரகணம் முடிந்தது பின்னாடி இந்த மந்திரங்களை ஒரு குறிப்பிட்ட வாரம் நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எல்லாம் வந்து வெளியே போகும். ஸோ ஆக மொத்தம் இந்த வாரம் கிரகண தோஷம் நீங்கள் நான் சொன்னது போல் பரிகாரங்களை செய்திடுங்க. இந்த வாரம் இதெல்லாம் எதுவும் என்னால் ஃபாலோ பண்ண முடியாது, சிம்பிளாக ஏதாவது இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சிம்பிளாக ஒன்று இருக்குங்க. உங்களுக்கு தெரிந்த யாராவது ஒருத்தவருக்கு வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய், உளுந்து, அரிசி போன்ற பொருட்களை தானமாக கொடுக்க வேண்டும். இது ஏழையை யாராவது தெரிஞ்சவங்களுக்கு இதை ஒன்று நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கிரகணத்தினால ஏற்பட்ட தோஷமானது நீங்கும். அதனால் கிரகண தோஷம் நீங்கள் இந்த பரிகாரத்தை இந்த இதில் வந்து செய்திடுங்க. இந்த நாட்களில் நான் கிரகணம் முடிஞ்ச இந்த வாரம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க நான் நம்புகிறேன். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். இந்த வார கிரகண தோசை நீங்கள் அவங்களும் என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்து தப்பிக்கிட்டோம். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.